ஆரா அமுதே அளவு இல்லா பெம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருகி என் ஆருயிராய் நின்றானே, இன்பம் துன்பம் இல்லானே உள்ளானே, அன்பருக்கு அன்பனே, யாவையும் ஆய் அல்லையுமாம் சோதியனே, தூண் இருளை தோன்றாய் பெருமையனே, ஆதியனே, அந்தம் நடுவாகி ஐயனே, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட பெருமானே, கூத்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்ந்த கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணக்கரிய நுண்ணுணர்வே, போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே, தோற்றமாம் வையத்தின் வெவ்வேற வந்து அறிவாம் தேற்றனே, தேற்ற தெளிவே என் சிந்தையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே, வேற்று விகார விளக்கு உடம்பின் உள்கிட ஆற்றேன் எம் ஐயா அரனேயோ என்று போற்றி புகழ்ந்து இன்று பொய்கெட்டு மெய்யார் மீட்டு இங்கு வந்து வினை நிரப்பி சாராய் கள்ளாய் புலங்குறும்பை கட்டு அழிக்க வல்லானே, நள்ளிருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே, தில்லையில் கூத்தானே, தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பெரு சொல்வர்க்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்த்தும் சொல்லுவார் செல்வர் சிவபுராணத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோர்க்கும் ஏத்த பணி. திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
திருச்சி.
நந்தியம் பெருமான் தன்னை நாள்தோறும் வழிபட்டால் புத்தியில் ஞானம் சேரும், கற்பதில் தெளிவு வரும், இவ்வுலக இன்ப யாவும் இவரடி தொழும் உண்டு, அவ்வுலக அருளும் உண்டு, அவர் துதி பாடல் உண்டு, முப்பிறவி வினைகள் யாவும் நீங்கிட்ட வென்றாரும். நந்தியின் பாதம் பட நலங்கள் உடன் கிட்டும். ஈசனுக்கு எதிர வந்து இறை ஊஞ்சல் ஆட்டுவிக்கும். நந்தீஸ்வரர் நற்பாதம் நாம் தொழுவோமே. வழிவிடு நந்தி வழிவிடுவாய்,
வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர வழிவிடு நந்தி வழிவிடுவாய், வையகம் வளர வழிவிடுவாய், எம்பிரான் சிவனை.
வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர வழிவிடுவாய், வையகம் வளர
எம்பிரான் சிவனை சுமப்பவனே, எல்லா நலனும் தருபவனே, ஏழைகள் வாழ்வில் இருளகல என்றும் அருளை சுரப்பவனே, வழிவிடு நந்தி.
நலம் புரிந்த நலமான நந்தியிலே
நலம் புரிந்த நலமான நந்தி இதே. வானவரும் தானவரும் வணங்குகின்ற நந்தி இதே. காணவரும் அடியவர்க்கு கருணை காட்டும் நந்தி இதே. உலகத்தார் போற்றுகின்ற உத்தமனின் நந்தி இதே. நகரத்தை வளர்த்து வரும் நான்மறையின் நந்தி இதே. நந்தி இதே நந்தி இதே நாட்டமுள்ள நந்தி இதே நாட்டமுள்ள நந்தி இதே. நந்தனுக்கு நலம் புரிந்த நலமான நந்தி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய,
சிவனாரை என்றைக்கும் உணர்ந்து சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி, கவலைகளை எந்நாளும் போக்கும் நந்தி, கைலையிலே நலம்புரியும் கந்தநந்தி, பல்ல கன்னியரை பக்கத்திலே இருக்கும் நந்தி, பார்வதியின் சொல் வரலாறு படைத்து வரும் வல்ல நந்தி, வறுமையினை எந்நாளும் அகற்றும் நந்தி, கெட்ட கணம் அத்தனையும் போக்கும் நந்தி, கீர்த்தியுடன் குலம் காக்கும் இனிய நந்தி, வெற்றி வரும் வாய்ப்பளிக்கும் உணர்வு நந்தி, விதியனைதான் மாற்றிடும் இறையுணர்ந்தி, வேந்தநகர் நெய்யிலே குளிக்கும் நந்தி,
சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
லிங்காஷ்டகம். லிங்கம் லிங்கம் அரஹர லிங்கம் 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 சிவ சிவலிங்கம். லிங்கம் லிங்கம் அரஹர லிங்கம் லிங்க விநாசன லிங்கம் தத்பிரணமாமி சதா சிவலிங்கம். லிங்கம் லிங்கம் அரஹர லிங்கம் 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 சிவ சிவலிங்கம்.
லிங்கம் லிங்கம் ஹரஹர லிங்கம் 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 சிவ சிவலிங்கம்.
குங்கும சந்தனலேபிதலிங்கம் பங்கஜ ஆர சுசோபிதலிங்கம் சஞ்சித பாப விநாசனலிங்கம் தத்பிரணமாமி சதா சிவலிங்கம். லிங்கம் லிங்கம் அரஹரலிங்கம் தேவகணாஜித சேவிதலிங்கம் பாவய பக்தி தேவசலிங்கம் தினகர கோடி பிரபாகரலிங்கம் தத்பிரணமாமி சதா சிவலிங்கம். லிங்கம் லிங்கம் அரஹரலிங்கம் லிங்கம் லிங்கம் சிவ சிவலிங்கம். லிங்கம் லிங்கம் அரஹரலிங்கம் லிங்கம் லிங்கம் சிவ சிவலிங்கம். அஷ்டதலோபரிவேஷ்டிதலிங்கம் லிங்கம் சர்வசமுத்பவ காரணலிங்கம் அஷ்டதரித்ர விநாசிதலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். லிங்கம் லிங்கம் அரகரலிங்கம் லிங்கம் லிங்கம் சிவ சிவலிங்கம். லிங்கம் லிங்கம் அரகரலிங்கம் லிங்கம் லிங்கம் சிவ சிவலிங்கம். சிரகுரு சிரவர பூசிதலிங்கம் சிரவண புஷ்ப சதுச்சிதலிங்கம். பரமபத மகாலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். லிங்கம் லிங்கம் அரகரலிங்கம் லிங்கம் லிங்கம் சிவ சிவலிங்கம். லிங்கம் லிங்கம் அரகரா. ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. சிதம்பரத்தே நாயகனே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. தில்லையிலே ஆடும் தேவா ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஐந்தெழுத்தில் உன்னை காண அருள் புரிவாய் சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. வடக்குநாதா என்னப்பா ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா.
ஓம் சிவாய நம சிவாய
ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஆசி தரும் வள்ளலே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. காக்க வேண்டும் எங்களை ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய. ரங்கனால் வேதமானாய் போற்றி, காட்டாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவி அறுக்கும் பிரானே போற்றி. வைத்தாடல் அன்று மகிழ்ந்தாய் போற்றி. வைத்தார் நன்று தாய் போற்றி. பொய்சார் புறமூன்றும் எய்தாய் போற்றி. போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி. கச்சாக நாகம் அசைந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. மறுவார் புறமூன்றும் எய்தாய் போற்றி. தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி. காணத்தி ஆடல் உகந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. சில்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி. தேவர்க்கும் தேவே போற்றி. புள்ளைக்கும் பூச்சி புணர்ந்தாய் போற்றி. போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி. பல்லுயிராய் பார்தோறும் நின்றாய் போற்றி. பற்றி உலகை விடாதாய் போற்றி. பல்லுயிராய் நின்ற கனலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி. பாவிப்பார் பாவம் மறுப்பாய் போற்றி. என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. விண்ணும் நிலனும் நீ ஆனாய் போற்றி. மேலவர்க்கும் மேலாய் நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. இமையாது உயிராகி இருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. உமைவாக மாகத்து ஆண்டாய் போற்றி. ஊழி ஏழனா ஒருவா போற்றி. யாகி நின்ற கனலே போற்றி. யானே போற்றி போற்றி. மூவாய் பிறவாய் பிறவாய் போற்றி. முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி. விண்ணுற ஆனாய் போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய. தர்மம் காக்கும் தாயும் அவளே, தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினை சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி
துர்கா தேவி
சரணம். கனக துர்கா தேவி சரணம். பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்கும பொட்டும் வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கரங்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே. ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய் போ.
ஆகமமாகி நின்ற அன்னை பாண்டாள் வாழ்க. ஏகனநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பெண்ணனகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கும் சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கடல்கள் வெல்க. என்னை கேட்டாய் எழிலார் கடலிறங்கி விண்ணிறந்து விண்ணிறந்து மிக்காய் இளங்கொழியாய் எண்ணிறந்தெல்லை இல்லாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறொன்றறியே. மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். ஞானம் இல்லாதான் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொடர்பின். மாற்றத்தின் ஏரியாய் நனியானே, மாற்ற மனங்கழிய நின்ற மறையோனே. கறந்தவாள் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தனையா சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையான் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. அறம்பாவம் என்னும் அருங்கைக்கால் கட்டி புறந்தோள் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலந்தோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனதால் விமலா உனக்கே கலந்தன்பாகி கசிந்துள் உருகம் நலந்தான் இல்லாத சிறியர்க்கு நல்கி இளந்தன் மேல் வந்தருளி தாண்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் மையத்தின் வெவ்வேறு வென்றறிவா தேற்றனே தேர்ந்த தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே.
இருளை அறம்பாவம் என்னும் மருங்கயிற்றால் கட்டி புறத்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பதும் வாயிற்குடி புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளுருகும் நலந்தானில்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரானே பாசமாம் பட்டறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வந்தெங்கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமானே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈந்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே காக்குமென் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குலத்தருகே ஸ்ரீ துர்கை சிரித்திருப்பாளே சின்னஞ்சிறு பெண் போலே. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது பேரழகி கீடாக வேறொன்றும் கிடையாது பேரழகி கீடாக வேறொன்றும் கிடையாது சின்னஞ்சிறு பெண் போலே. மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி இன்பமெல்லாம் தருவாய் எண்ணமெல்லாம் நீ சிற்றா.
கனிமுக கண்ணன கற்பக ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி காமாட்சி, துர்க்க நிவாரணி காமாட்சி. தானொரு மலரென கதிர் ஒளி காட்டிட காட்டிட வந்திடுவார். தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவார். மானொரு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவார். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி காமாட்சி. துர்க்கரி சௌந்தரி சதுர்முகம் போற்றிட சபையில் வந்தவளே. பொந்தரி மாவிழி பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. எங்குளம் தலைத்திட எழில்வடிவுடன் எழுந்தன துர்க்கையலே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி காமாட்சி. துர்கன கங்கண கதிரொளி முழங்கிட கண்மணி நீ வருவாய். கனகன கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். பண பண பம்பன படையொளி கூவிட கண்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி.
அநேகனே போற்றி, ஓம் புருஷோத்தமனே போற்றி, ஓம் பெரியவனே போற்றி, ஓம் பெருமையனே போற்றி, ஓம் அந்தனே போற்றி, ஓம் அடநாசகனே போற்றி, ஓம் மதிமிக்கவனே போற்றி, ஓம் மறையே கால் கடையவனே போற்றி, ஓம் ஆழ்பிராயே போற்றி, ஓம் மகாதேவனே போற்றி, ஓம் முனியவனே போற்றி, ஓம் முக்குலமணந்தவனே போற்றி, ஓம் ஜோதியே போற்றி, ஓம் ருத்ரமுனியனே போற்றி, ஓம் கந்தனே போற்றி, ஓம் வல்லாளா போற்றி, ஓம் வித்தகனே போற்றி, ஓம் விண்ணோர் திலகமே போற்றி, ஓம் வீர உருவமே போற்றி.
வாமதேவாய நம, ஓம் விரூபாட்சாய நம, ஓம் நீலலோகிதாய நம, சங்கராய நம, குலபதே நம, கட்வாங்கனே நம, விஷ்ணுவல்லபாய நம, விவேகாய நம, அம்பிகாநாதாய நம, பஸ்மாத் பூர்வ நம, ஓம் சூர்யாய நம, சூர்யாய நம, ஸ்ரீவாசே நம, புராய ஜெகத்யாய நம, ஜெகத்குருவே நம, சங்கராய நம, கோடபதே நம, தானவே நம, சர்வபூஜாய நம, ஜெகத்யாய நம, கார்த்திகாய நம, நித்ய சுந்தராய நம, கந்தகுண்டாய நம, அகோர புருஷாய நம, அனந்தாய நம, சாரதாய நம,
எனக்கு
ஆ. அதனால தான் வெளியே இருக்கிறோம் இல்லையா? ம்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஏர் ஓடிடுச்சுன்னா வெளியில எங்கன்னா இழுத்து பிடிச்சினா உட்காந்து.
அப்புறம் உங்களை திட்ட போறாங்க. நான்
சில்பா சில்பா நமக்கு, கோஷ்ட கோஷ்ட நமக்கு, மகேஷ் மகேஷ் நமக்கு,
சங்கம் உணர்ந்து வரும் சங்கரனே நந்தினியே, எங்கும் புகழ் வளர்க்கும் நெறியான நந்தினியே, நந்தினியே நந்தினியே நாட்டமுள்ள நந்தினியே, நாட்டமுள்ள நந்தினியே, நகருக்கு நலம் புரிந்த நலமான நந்தினியே, கொற்றவன் வளர்த்து வந்த கொடுங்காலூர் நந்தினியே.